மேஷராசிக்காரர்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் நாளில் உங்கள் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும். மேஷராசிக்காரர்களே, சில காட்சிகள் அல்லது சில செய்திகள் திடீரென்று உங்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றும் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? நீங்கள் அவற்றை தேடினாலும் இல்லாவிட்டாலும் அவை உங்களிடம் வரும். அப்போது உங்கள் மனதில் ஒரு உணர்வு இருக்கும். இந்த தகவல் எனக்காகவே சொல்லப்பட்டது. இன்றைய இந்த வார்த்தைகள் உங்களுக்கு அப்படி வரவில்லை. இந்த பரந்த பிரபஞ்சம் இந்த செய்தியின் மூலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல செய்தியை தர முயற்சிக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வார்த்தைகளை நீங்கள் பார்க்கும் நாளிலிருந்து உங்கள் அதிர்ஷ்டம் மாறத் தொடங்கும். அதனால்தான் இதை முழுமையாக கேளுங்கள் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் இப்போது கேட்கவிருக்கும் வார்த்தைகள் நாளை உங்கள் எதிர்காலத்தை ஒரு புதிய திசையில் வழிநடத்தும். நண்பர்களே, இந்த வீடியோவை விரும்பி இந்த வீடியோவை உற்சாகப்படுத்துங்கள். எங்கள் சேனலுக்கு குழு சேர்ந்து எங்களுக்கு ஆதரவளிக்கவும், குறிப்பாக கருத்துப் பெட்டியில் கருத்து தெரிவிக்கவும். நன்றி பிரபஞ்சம். இதுவரை நீங்கள் சந்தித்த அனைத்து சிரமங்களும் முடிவுக்கு வருவதாக பிரபஞ்சம் கூறுகிறது. உங்கள் அதிர்ஷ்டம் ஒரு திருப்பத்தை எடுக்கப் போகிறது. நீங்கள் தனியாக இல்லை. இந்த எல்லையற்ற பிரபஞ்சம் உங்கள் கையை பிடித்திருக்கிறது. நீங்கள் கடவுளின் சக்தியை நம்ப வேண்டும். கடவுள் உங்களுக்காக ஒரு புதிய புத்தகத்தை எழுத அமர்ந்திருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எத்தனை அற்புதங்கள் நடக்கக்கூடும் என்று யோசித்துப் பாருங்கள். இன்றைய செய்தி அந்த புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாகும். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையின் போக்கு மாறப்போகிறது. இதுவரை தூங்கிக் கொண்டிருந்த அந்த அதிர்ஷ்டம் விழித்தெழுந்திருக்கப் போகிறது. என்னை நம்புங்கள், இந்த செய்தி உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கலாம். இந்த செய்தியில் பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது, நீங்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறீர்கள். சில நேரங்களில் பணப்பற்றாக்குறை, சில நேரங்களில் உறவுகளில் வலி, சில நேரங்களில் உடல்நலப் பிரச்சனைகள். நீங்கள் பலமுறை யோசித்திருக்க வேண்டும், எல்லா சிரமங்களும் எனக்கு ஏன் வருகின்றன, அதிர்ஷ்டம் ஏன் என்னை தடுத்து நிறுத்துகிறது? ஆனால் இப்போது கடவுளின் சக்தி உங்களுக்குச் சொல்கிறது, உங்கள் கர்மாவின் பலன்கள் வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் விதைத்த விதைகள், அது நல்ல செயல்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவுவதாக இருந்தாலும் சரி, உங்கள் பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் பச்சை மரங்களாக பலனளிக்கப் போகிறது. இன்றிலிருந்து உங்கள் சிந்தனையை மாற்ற பிரபஞ்சம் விரும்புகிறது. இன்று முதல் உங்களைப் பற்றி சிறியதாக நினைப்பதை நிறுத்துங்கள். இன்று முதல் உங்களை ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபராக கருதுங்கள். ஏனென்றால் அனைவருக்கும் இந்த தகவல் கிடைக்காது என்பது உண்மைதான். மாற்றம் உண்மையிலேயே தேவைப்படுபவர்களுக்கு, பிரபஞ்சமே அழைப்பவர்களுக்கு மட்டுமே இந்த செய்தி கிடைக்கிறது. நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தால் தெய்வீக சக்தி உங்களை அழைத்திருக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் இனி அழ வேண்டியதில்லை. மற்றவர்களிடம் நம்பிக்கை கொள்ளத் தேவையில்லை. தெய்வீக சக்தி உங்களுடன் உள்ளது. உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கை இப்போது மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். மகிழ்ச்சியால் மழை பெய்யப் போகிறது. பல ஆண்டுகளாக நீங்கள் விரும்பியதை பெறப்போகிறீர்கள். ஒரு நாள் திடீரென்று உங்கள் வீட்டிற்கு பணம் வரத் தொடங்குகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் நிபந்தனையின்றி நேசிக்கும் நபர் தானாகவே உங்களிடம் வருவார். உங்கள் உடல் நலம் நாளுக்கு நாள் மேம்படும். உங்கள் எதிரிகள் தாங்களாகவே தோற்கடிக்கப்படுவார்கள். உங்கள் வெற்றி நிச்சயம். இது அந்த நேரம், இது அந்த தருணம். இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் நாளிலிருந்து இவை அனைத்தும் தொடங்குகின்றன. பிரபஞ்சம் உங்களுடன் இன்னொரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கிறது. உங்கள் கனவுகள் ஒருபோதும் சிறியவை அல்ல, அவை நனவாகாது என்று உங்களுக்கு தோன்றுகிறது. அதிர்ஷ்டம் என் பக்கம் இல்லை என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்க வேண்டும். ஆனால் உண்மை என்னவென்றால், அதிர்ஷ்டம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். அது சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறது. அந்த சரியான நேரம் வந்துவிட்டது. உங்கள் கனவுகளை பார்த்து நீங்கள் பயந்தால் பயப்படுவதை நிறுத்துங்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஏனென்றால் உங்கள் ஆசைகள் வானத்தை நோக்கி உயரப்போகின்றன. உங்கள் வாழ்க்கையில் 3 பெரிய மாற்றங்கள் வரவிருக்கின்றன. முதலாவது நிதி முன்னேற்றம். திடீரென்று புதிய வருமான வழிகள் திறக்கும். இரண்டாவது உறவுகளில் முன்னேற்றம். நீங்கள் தொலைவில் இருந்தவர்கள் மீண்டும் உங்களை சந்திப்பார்கள். மூன்றாவது ஆன்மீக அமைதி. பல ஆண்டுகளாக நீங்கள் கண்டுபிடிக்காத பதில் இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். இதை படிக்கும்போது இதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது தெய்வீக பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். தெய்வீக அருள் உங்கள் மீது இருக்கிறது. உங்கள் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் அதிர்ஷ்டம் மாறிக்கொண்டிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்குள் அதன் முதல் அறிகுறியை பெறுவீர்கள். திடீரென்று சில நல்ல எண்கள், எடுத்துக்காட்டாக 4 அல்லது 7 உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தோன்றும். திடீரென்று ஒரு பழைய நண்பர் அல்லது உறவினர் உங்களை நினைவில் கொள்வார். திடீரென்று உங்கள் வீட்டில் பல ஆண்டுகளாக நிறுத்தப்பட்ட ஒரு வேலை நிறைவடையும். இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுடன் இருப்பதற்கும் உங்கள் எழுத்து மாறிவிட்டது என்பதற்கும் அறிகுறிகளாகும். இன்று முதல் நீங்கள் 3 விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும். முதலாவது, நன்றி சொல்வது. ஒவ்வொரு காலையிலும் ஒவ்வொரு இரவும் இதைச் சொல்லுங்கள்: என் அதிர்ஷ்டத்தை மாற்றியதற்கு நன்றி ஆண்டவரே. நேர்மறை என்றால் நேர்மறையாக சிந்திப்பது. இப்போது உங்களை அதிர்ஷ்டசாலி என்று கருதுங்கள். மூன்றாவதாக, நம்பிக்கை கொள்ளுங்கள். தெய்வீக சக்தி என்னுடன் இருக்கிறது என்பதற்கான அடையாளத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு அளிக்கிறது. இப்போது உங்கள் எழுத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் இரவுகளை விழித்திருந்த அந்த தருணங்கள், கனவுகளுக்காக உங்கள் கண்களில் கண்ணீர் வந்த அந்த நேரங்கள், நீங்கள் உங்கள் முழு மனதுடன் ஜெபிக்கும் ஒவ்வொரு முறையும், அவை அனைத்தும் இப்போது உங்கள் முன் உண்மையாகத் தோன்றும். இந்த செய்தி அனுப்பப்படும் நபர் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது.
ஒரு சிறப்பு திட்டத்திற்காக பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நீங்கள் ஒருவர். வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த அனைத்து துன்பங்களும் வீண் போகவில்லை. ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு வலியும் உங்கள் ஆன்மாவை வலிமையாக்கியுள்ளன. அந்த ஆன்மா அந்த உயரத்தை எட்டுகிறது. அற்புதங்கள் உங்கள் காலடியில் வணங்கும். பிரபஞ்சமும் உங்களுக்குச் சொல்கிறது. இதுவரை நீங்கள் கண்ட அனைத்து தடைகளும் சரியான நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்வதற்காகவே. ஆனால் இந்த தருணத்திலிருந்து சரியான நேரம் திறந்துவிட்டது. இந்த வார்த்தைகளைப் பெற்ற நாளிலிருந்து உங்கள் அதிர்ஷ்டம் மாறிவிட்டது. இந்த காலங்களில் உங்களைச் சுற்றி சிறிய நல்ல நிகழ்வுகள் நடக்கின்றன. திடீரென்று ஒரு பழைய நண்பரிடமிருந்து செய்தி கேட்பது, மூடிய கதவை திறப்பது, அல்லது எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி பெறுவது, இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்கிறது என்பதற்கான அறிகுறிகளாகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. இனி எந்த சக்தியும் உங்களை தடுக்க முடியாது. மிகுதியானது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. உங்கள் பை காலியாக இருக்காது. உங்கள் மனம் கனமாக இருக்காது. உங்கள் உறவுகள் உடைக்கப்படாது. நேரம் வந்துவிட்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் எதிர்பார்க்காததை கூட உங்களுக்கு கொடுக்க நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த செய்தியை கேட்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது முற்றிலும் பிரபஞ்சத்தின் திட்டம். உங்கள் ஆன்மாவுக்கு இந்த செய்தி தேவை, எனவே அது உங்களுக்கு முன் வந்துவிட்டது. இதுபோன்ற வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகின்றன. அவை உங்களை நேரடியாக உங்கள் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். நீங்கள் அத்தகையவர்களை சந்திப்பீர்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறுவார்கள். உங்களுக்கு இதுபோன்ற அழைப்புகள் வரும். அங்கு உங்கள் அதிர்ஷ்டம் திறக்கும். ஒவ்வொரு கதவும் உங்களுக்காக திறக்கும். ஒவ்வொரு பாதையும் தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு இலக்கும் உங்கள் காலடியில் வணங்கும். உங்களை நீங்களே நம்புங்கள். உங்கள் அடிகளை முன்னோக்கி எடுங்கள். எதுவும் மாறாது என்று நீங்கள் எத்தனை முறை நினைத்தாலும் அது மாறும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடர்ந்து நடக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களை வெற்றி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்லும். வரும் காலங்களில் உங்களுக்கு இதுபோன்ற அற்புதமான அனுபவங்கள் கிடைக்கும். அவற்றை நம்புவது கடினமாக இருக்கும். எனவே இன்றிலிருந்து பயம், சந்தேகம் மற்றும் கவலையை விட்டுவிடுங்கள். பிரபஞ்சத்தின் இந்த ஆசீர்வாதத்தை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வார்த்தைகள் உங்களிடம் அப்படி வரவில்லை. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொன் அத்தியாயத்தின் ஆரம்பம். பிரபஞ்சம் எண்ணற்ற ஆன்மாக்களிலிருந்து உங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்துள்ளது. மில்லியன் கணக்கான மக்கள் இணையத்தில் சுற்றித் திரிகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மட்டும் ஏன் வந்தன? பதில் மிகவும் தெளிவாக உள்ளது.
ஏனென்றால் பிரபஞ்சம் ஏற்கனவே உங்களுக்காக எல்லாவற்றையும் தீர்மானித்துள்ளது. தெய்வீக சக்தி அனைவருக்கும் அதன் செய்தியை அனுப்புவதில்லை. இந்த செய்தி சரியான நேரத்தில் இருக்கும் ஆன்மாக்களை மட்டுமே சென்றடைகிறது. இப்போது அந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இது உங்கள் விதியின் அழைப்பு. நீங்கள் நினைத்ததை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் விதி தூங்கவில்லை, அது உங்களுக்குள் விழித்தெழுவதற்கு காத்திருக்கிறது. இதுவரை நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து சிரமங்களும் வீணாகவில்லை. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு தடையும் உங்களுக்கான ஒரு படி. அவை அனைத்தும் உங்களை இந்த தருணத்திற்கு கொண்டு வந்துள்ளன. என் அதிர்ஷ்டம் எப்போது திறக்கும்? நான் விரும்புவது எப்போது கிடைக்கும்? எத்தனை முறை யோசித்திருக்கிறாய்? இப்போது பிரபஞ்சம் தெளிவாகச் சொல்கிறது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்றால், உலகம் முழுவதும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அந்த விஷயம் உங்களை தேடி வரும். சில நேரங்களில் நம் கடின உழைப்பு வீண் என்று நாம் நினைக்கிறோம். அதிர்ஷ்டம் மீண்டும் மீண்டும் வருவது போல் உணர்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், அதிர்ஷ்டம் ஒருபோதும் வெளியேறாது. அது சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறது. அந்த சரியான நேரம் வரும்போது திடீரென்று எல்லாம் மாறுகிறது. இன்றைய செய்தி உங்கள் வாழ்க்கையின் அந்த திருப்புமுனையில் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞைகளை அனுப்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் காத்திருப்பு முடிவுக்கு வரப்போகிறது. இரவில் நீங்கள் கண்ட கனவுகளும் நீங்கள் பிரார்த்தனை செய்த ஆசைகளும் இப்போது உங்கள் முன் வரும். பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்டுகிறது, உங்கள் அதிர்ஷ்டத்தை ஒருபோதும் சந்தேகிக்காதீர்கள். நீங்கள் இழந்தது உங்கள் பயணத்தின் ஒரு பகுதி. நீங்கள் பெற்றது உங்கள் பயணத்தின் ஒரு பகுதி. நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்காதது உங்கள் அதிர்ஷ்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. எனவே அது உங்களை தேடி வரும். பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை ஒரு சிறப்பு நோக்கத்துடன் தேர்ந்தெடுத்துள்ளது என்று நம்புங்கள். உங்கள் விதி விழித்தெழும் வரை அனைத்து கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். ஆனால் அந்த தருணம் வந்தவுடன் அந்த கதவுகள் தாங்களாகவே திறக்கும். திறப்பு. பல வருடங்களாக காத்திருந்தவர்கள் கூட இப்போது இந்த செய்தியை கேட்பது உங்கள் அதிர்ஷ்டத்தின் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது என்பதற்கான மிகப்பெரிய சான்றாகும். நீங்கள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருகிறது. இந்த வார்த்தைகள் உங்கள் கண்களுக்கு முன் தோன்றும் தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இது உங்களை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும் அந்த கண்ணுக்குத் தெரியாத சக்தியின் அடையாளம். அது உங்கள் பிரார்த்தனைகளை கேட்பது. உங்கள் பாதையில் மறைந்திருக்கும் வாய்ப்புகளின் பாதைகள் திறக்கின்றன. என் காலம் எப்போது மாறும் என்று உங்கள் இதயத்தில் எத்தனை முறை கேட்டிருக்கிறீர்கள்? என் எழுத்து எப்போது பிரகாசிக்கும்? நான் விரும்புவதை எப்போது பெறுவேன்? அந்த நேரத்தில் தெய்வீக சக்தியின் நேரடி செய்தி வந்துவிட்டது. உங்கள் அதிர்ஷ்டத்தில் எழுதப்படும்போது இந்த செய்தி உங்களுக்கு வருகிறது. தடைகள் முடிவடைகின்றன, பாதைகள் திறக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சூரிய உதயம் தொடங்குகிறது.
உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தாமதமும் இப்போது வேகமாக மாறி வருகிறது. நீங்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்த இடமெல்லாம் வெற்றி நிச்சயம், ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். உங்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும் போதெல்லாம் அதற்கு முன்னதாக ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு அடையாளம் இருக்கும். சில நேரங்களில் ஒரு கனவு, சில நேரங்களில் அந்நியரின் வார்த்தை, சில நேரங்களில் தெரியாத உணர்வு. இப்போது அந்த அடையாளம் இந்த வார்த்தைகளின் வடிவத்தில் வந்துவிட்டது. நீங்கள் எத்தனை முறை நிறுத்தப்பட்டிருந்தாலும், எத்தனை முறை சோதிக்கப்பட்டிருந்தாலும், எத்தனை இரவுகள் கவலைப்பட்டிருந்தாலும், எத்தனை முறை வானத்தை பார்த்து ஜெபித்திருந்தாலும், உங்கள் நேரம் வீணாகவில்லை என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் இந்த பிரபஞ்ச சக்தியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போது இந்த செய்தி உங்களிடம் வரும்போது அது ஒரு உறுதி. யோசித்துப் பாருங்கள், இந்த மாற்றம் உங்கள் அதிர்ஷ்டத்தில் எழுதப்படவில்லை என்றால் இப்போது நீங்கள் ஏன் இந்த தகவலை படிக்கிறீர்கள்? அது ஏன் திடீரென்று உங்கள் முன் வந்துள்ளது? இந்த வார்த்தைகள் ஏன் உங்கள் ஆன்மாவைத் தொடுகின்றன? பிரபஞ்சம் எப்போதும் உங்களை சரியான நேரத்தில் சரியான இடத்திற்கு கொண்டு வருகிறது. இந்தச் செய்தி உங்கள் கண்களையும் காதுகளையும் அடைந்துள்ளது என்பது நீங்கள் சரியான நேரத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கான சான்றாகும். நீங்கள் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருங்கள். எது நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்காகவே என்று நம்புங்கள். எது வந்தாலும் அது உங்கள் எழுத்தை பிரகாசிக்கச் செய்வதே என்று நம்புங்கள். இப்போது உங்கள் பழைய துக்கங்களை விட்டுவிடுங்கள். அவை பாடங்களாக மாறிவிட்டன, தண்டனைகளாக அல்ல. அவற்றை விட்டுவிட்டு ஒரு புதிய வாழ்க்கையை வரவேற்கின்றன. பிரபஞ்சம் உங்களுக்கு அறிகுறிகளை அனுப்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் காத்திருப்பு முடிவுக்கு வரப்போகிறது. நீங்கள் கண்ட கனவுகளும் இரவில் நீங்கள் வேண்டிக் கொண்ட ஆசைகளும் இப்போது உங்கள் அதிர்ஷ்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். இன்று முதல் நீங்கள் எதைத் தொடங்கினாலும் அதில் எதிர்பாராத உதவியை காண்பீர்கள். நீங்கள் எந்த வாய்ப்பை நோக்கி அடியெடுத்து வைத்தாலும் கதவுகள் தானாகத் திறக்கும். நீங்கள் எங்கிருந்தாலும் அது உங்களை ஒரு சிறந்த பாதைக்கு அழைத்துச் செல்வதற்காக என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பயப்பட வேண்டாம், நீங்கள் தனியாக இல்லை என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இந்தச் செய்திக்கு நீங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பது என்பது உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் நனவாகும். சூரியனின் கதிர்களை பார்க்கும் போதெல்லாம் அதை உங்கள் புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக கருதுங்கள். காற்றை நீங்கள் உணரும் போதெல்லாம் அதை பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதமாக கருதுங்கள். இரவு வானத்தில் நட்சத்திரங்களை பார்க்கும் போதெல்லாம் உங்கள் அதிர்ஷ்டமும் அதே பிரகாசமாக பிரகாசிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் இந்த செய்தி தங்கள் அதிர்ஷ்டத்தில் மாற்றத்தை எழுதியவர்களை மட்டுமே சென்றடைகிறது. இது உங்களுக்கு வந்ததில் மகிழ்ச்சியுங்கள். இப்போது உங்கள் எழுத்து முழுமையாக திறந்துவிட்டது. இப்போது நீங்கள் மகிழ்ச்சிகளை பெறவும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் உங்கள் கனவுகள் நனவாகும் என்பதைக் காணவும் தயாராக உள்ளீர்கள். ஏனென்றால் உங்கள் நேரம் வந்துவிட்டது. உங்கள் காத்திருப்பு முடிந்துவிட்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது.
இன்றைய செய்தி தற்செயல் நிகழ்வு அல்ல. இந்த வார்த்தைகள் உங்கள் கண்களுக்கு முன்பாக வந்துவிட்டால் இது ஒரு சாதாரண தருணம் அல்ல. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்ஞையை அனுப்பியுள்ளது. எல்லோரும் உங்களிடம் மிகவும் ஈர்க்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் உங்கள் சக்தியும் உங்கள் ஆளுமையும் வலுவாகிவிட்டன. எல்லோரும் உங்கள் மயக்கத்தில் விழுகிறார்கள். அது மக்கள் மட்டுமல்ல, சூழ்நிலைகள், வாய்ப்புகள் மற்றும் மகிழ்ச்சிகளும் உங்களை நோக்கி வருகின்றன. இரும்பு ஒரு காந்தத்தால் ஈர்க்கப்படுவது போல பிரபஞ்சத்தின் அனைத்து நல்ல ஆற்றல்களையும் நீங்கள் உங்களை நோக்கி ஈர்க்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஒளி ஒளிர்ந்துள்ளது. அது கண்களுக்குத் தெரியவில்லை, ஆனால் உணர முடியும். மக்கள் உங்களை பார்க்கும்போது இயல்பாகவே உங்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். பல ஆண்டுகளாக அவர்கள் தேடிக்கொண்டிருந்த பதில் உங்களிடம் இருப்பதாக அவர்களின் ஆன்மா உணர்கிறது. இந்த ஈர்ப்பு வெளிப்புறமானது மட்டுமல்ல, ஆன்மீக மட்டத்திலும் நிகழ்கிறது. உங்கள் ஆன்மா அலைகள் இப்போது மிகவும் தூய்மையானவை. இப்போது யாராவது உங்களிடம் வந்து அமைதியையும் அன்பையும் அனுபவிப்பார்கள். வாழ்க்கையில் நீங்கள் கண்ட போராட்டங்கள், நீங்கள் தாங்கிய வலிகள், இவை அனைத்தும் உங்களை இன்றைய நபராக மாற்றியுள்ளன என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் அந்த நிலையை அடைந்து விட்டீர்கள். உங்களைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நபரும் அவர்கள் உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள். இப்போதெல்லாம் மக்கள் உங்களை அதிக கவனம் செலுத்துகிறார்கள். அது உங்கள் வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் புன்னகையாக இருந்தாலும் சரி, உங்கள் செல்வாக்கு அனைவரின் மீதும் ஆழமாக உள்ளது. மக்கள் எந்த காரணமும் இல்லாமல் உங்களிடம் வந்து உங்களை கேட்க விரும்புகிறார்கள். இது ஒரு அறிகுறி. உங்கள் சக்தி இப்போது முன்பை விட பல மடங்கு வலுவாக உள்ளது. இந்த ஈர்ப்பு உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் தொடுகிறது. இதன் பொருள் பணமும் உங்களை நோக்கி வருகிறது. உறவுகளில் முன்னேற்றம் உள்ளது. வாய்ப்புகள் உங்கள் முன் நிற்கின்றன. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது. ஆற்றல் ஓட்டம் மிகவும் வலுவாக இருக்கும்போது பிரபஞ்சத்தின் அனைத்து கதவுகளும் ஒரே நேரத்தில் திறக்கின்றன. உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் தங்களிடம் இல்லாத ஒன்று உங்களிடம் இருப்பதை உணர்கிறார்கள். அதுதான் உள் அமைதி, நம்பிக்கை மற்றும் அன்பு. அவர்கள் அனைவரும் உங்களிடம் ஈர்க்கப்படுவதற்கான காரணம் இதுதான். இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் அன்பான எண்ணங்கள் மற்றும் நல்ல நோக்கங்களால் இந்த சக்தியை வலுப்படுத்துங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் எத்தனை முறை பயந்திருந்தாலும் இனி நீங்கள் பயப்படத் தேவையில்லை என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இப்போது நீங்கள் மலர வேண்டும். முழுமையாக மலர்ந்த மலர் அனைவரையும் ஈர்ப்பது போல நீங்கள் இப்போது உங்கள் முழு மலரில் இருக்கிறீர்கள். உங்கள் இருப்பு மக்களுக்கு ஒரு உத்வேகமாக மாறியுள்ளது. உங்கள் ஆன்மாவின் அலைகள் மற்றவர்களின் ஆன்மாக்களையும் எழுப்புகின்றன. யாராவது உங்களிடம் வரும்போது அவர்கள் உங்கள் வார்த்தைகளைக் கேட்பது மட்டுமல்லாமல் உங்கள் சக்தியையும் உணர்கிறார்கள். அவர்கள் தங்கள் இலக்கை நோக்கி மற்றொரு படி எடுத்துவிட்டதாக உணர்கிறார்கள். அத்தகையவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். அவர்கள் உங்கள் பயணத்தில் தோழர்களாக மாறுவார்கள். அவர்கள் உங்களுடன் புதிய கதைகளை எழுதுவார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் வாய்ப்புகளையும் கொண்டு வருவார்கள். உங்களுக்கு இனி எதுவும் குறையாது. நீங்கள் விரும்பும் அனைத்தும் மெதுவாக உங்களிடம் வரும். நம்பிக்கையுடன் இருங்கள், அந்த ஓட்டத்தில் இருங்கள். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள் என்று நீங்கள் உணரும் போதெல்லாம் அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது பிரபஞ்சத்திலிருந்து ஒரு தெளிவான அறிகுறி. உங்கள் நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகள் மற்றும் ஆசீர்வாதங்களின் அலைகள் தொடர்ந்து உங்களை நோக்கி வருகின்றன. நீங்கள் அவற்றை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறீர்கள். இப்போது ஒரு கணம் நின்று உங்கள் இதயத்தில் கையை வைத்து உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மக்கள் ஏன் திடீரென்று என்னிடம் இவ்வளவு ஈர்க்கப்படுகிறார்கள்? இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் ஆற்றல் மாறிவிட்டதால் இது நடக்கிறது. உங்கள் அலைகள் இனி முன்பு போல் இல்லை. உங்கள் ஆற்றல் மிகவும் வலுவாகவும் காந்தமாகவும் மாறிவிட்டது. உங்கள் ஆன்மா இப்போது அந்த உலகளாவிய உணர்வுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் உங்களைச் சுற்றியுள்ள உலகம் உங்களுக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்தை உங்கள் முழு மனதுடன் வரவேற்கிறோம். சோ என்ற பொத்தீத்மைதிருந்து உங்களுடைய விதியின் பாதையில முதல் படி. பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. பயத்தை விட்டுவிட்டு முன்னேறுங்கள். உங்கள் வெற்றியின் தொடர்ச்சி இங்கிருந்து தொடங்குகிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறது. நீங்கள் ஒரு அற்புதமான நபர். உங்கள் சக்தியை நம்புங்கள். வரும் நாட்களில் நீங்கள் அற்புதங்களை காணப்போகிறீர்கள். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். உங்கள் மனம் அமைதியாகிவிடும். உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களை நேசிப்பார்கள். இவை அனைத்தும் தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதியாகும். தயாராகுங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது. நம்பிக்கை உங்கள் பலமாக இருக்க வேண்டும். வெற்றி உங்கள் முகவரியாக இருக்க வேண்டும்.